ஹalleluya. யாருக்கு இதயத்தில் கர்த்தருடைய பயம் இல்லையோ அவர்களுக்கு இருதயத்தில் கசப்பு உண்டாகும். ஹalleluya. யாருக்கு இருதய பயம் இல்லையோ அவர்களுடைய இருதயம் கசப்பு உணர்வு. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீதிமொழிகள் பதினாலு பத்து. இருதயத்தின் கசப்பு அவர் அவருடைய இருதயத்துக்கே தெரியும். இருதயத்தினுடைய கசப்பு மற்றவர்களுக்கு என்ன செய்யாது? தெரியாது. ஆனால் உன்னையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இயேசு உண்டு. ஆமென், ஹalleluya. இருதயத்தில் கசப்பு அவர் அவர்களுக்கே தெரியும். இன்னும் ஒரு ஆளுக்கு தெரியும், இயேசுவுக்கு. இன்னும் ஒரு ஆளுக்கு தெரியும், யாருக்கு? பிசாசுக்கும் தெரியும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த வசனத்துக்கு ஏற்ற ஒரு கதையை சொல்லியிருந்து உன்னதமான கதை. ஹalleluya, ஹalleluya. இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தை அல்ல. ஹalleluya. அடுத்தவர்களை பழி சொல்லக்கூடாது. ஆமென். கூட இருக்க விசுவாசிகளை பழி சொல்லப்படாது, ஊழியக்காரனை பழி சொல்லப்படாது, ஊழியக்காரியை பழி சொல்லப்படாது, இல்லை சொந்த பந்தங்களை யாரையுமே நம்ம பழி போடப்படாது. ஏன் நமக்கு கிடைக்கல? ஏன் நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல? நம்முடைய இருதயத்தின் கசப்பு இருக்கிறது நிமித்தம் வெளிப்படையாக இன்பமாய் பேசுகிறார்கள், இன்பமாய் நடக்கிறார்கள், மற்றவர்களுக்கு தாழ்மை உள்ளது போல நடந்து திரிகிறார்கள். ஆனால் இருதயம் கசப்பாய் இருக்கிறது நிமித்தம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை காத்திருந்து பெற்றுக்கொள்ள முடியல. இனி கதைக்கு போறேன். ஹalleluya. ஒரு வயசான தாத்தா, இயேசு கிறிஸ்து என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். வயசான தாத்தா இயேசு கிறிஸ்து என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுல இன்னொரு கதாபாத்திரம் ஒரு ஸ்திரீ, அது சபை விசுவாசிகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஹalleluya, ஹalleluya. யாருக்கெல்லாம் புரியுது? கதையை வியாக்கியானமா சொல்லித்தாரேன். அதுக்கு முன்ன நான் வசனத்தை வாசித்து தந்தேன். இருதயத்தில் கசப்புள்ளவர்களுக்கு கர்த்தருடைய பயம் கிடையாது. கர்த்தருடைய பயம் இல்லாதவர்களுக்கு இருதயம் கசப்புண்டு இருக்கும். அது அவர் அவருடைய இதயத்துக்கு தெரியும். அது விட்டா கர்த்தருக்கு தெரியும், இதை விட்டா பிசாசுக்கும் தெரியும். ஹalleluya, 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 ஹalleluya. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு கதாபாத்திரம். ஒன்னு வயசான தாத்தா, அது இயேசுவுக்கு ஒப்பிட்டு பேசப்படுகிறோம். இந்த ஸ்திரீ வந்து சபை விசுவாசிகளுக்கு, ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, இந்த சபை விசுவாசிக்கு ஒப்பிட்டு பேசுகிறேன். ஹalleluya. இந்த தாத்தாட்ட போய் இந்த ஸ்திரீ கேக்குதான், எனக்கு திராட்சை பழம் தாருங்கன்னு கேட்டு, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன்.
திராட்சை பழம் தாருங்கன்னு கேட்குது. நல்ல திராட்சை பழம் தாங்க தாத்தா, எனக்கு வேணும்னு கேட்டு. இப்ப விசுவாசிகளும் இயேசுட்ட இப்படிதான் கேட்குறாங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் மனமகிழ்ச்சியா இருக்கணும், ஆசீர்வாதம் தாருங்க, கொஞ்சம் தாமாவது தாங்கப்பா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு, இன்னைக்கு இருக்கிற உபத்திரவத்துக்கு கொஞ்சமாவது தாங்கான்னு கேட்காதவர்கள் இந்த இடத்துல சுருக்கம். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி அந்த தாத்தாட்ட இந்த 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 ஸ்திரீ கேட்கிறா, ஒரு கொத்தாவது திராட்சை பழம் தாங்கன்னு. இந்த தாத்தா என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? திராட்சை பழம் பறிச்ச போனார். இயேசு என்ன செஞ்சார்? திராட்சை பழங்களை, ஆசீர்வாதங்களை பறிக்க போனார். ஆமென். இந்த ஸ்திரீ கொஞ்ச நேரம் காத்திருந்து, எப்படி கொஞ்ச நேரம் காத்திருந்து, இதுக்கு காத்திருக்க மனம் இல்லை. ஆண்டோடைய ஆண்டவர் சொல்றார், என் சமூகத்தின் வலது கரத்தில் நீ அடங்கி இருன்னு சொல்லி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஜாக்கிரதையா இருங்க. அந்நிய அக்கினிய உங்க பாஸ்டர் சபையில எப்படி போடலையோ அதே போல அந்நிய அக்கினிய உங்க வீட்டுக்குள்ள டிவி மூலமா, செல்லு மூலமா போடாதீர்கள். அது பெரிய உபத்திரவத்தை உண்டு பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு பேர் தான் இதயத்தில் கசப்பு. இந்த தாத்தா வாரதோர என்ன செய்ய முடியல? காத்திருக்க முடியல. இந்த ஸ்திரீ கொஞ்ச நேரம் இருந்தா, கொஞ்ச நேரம் இருந்தா, கொஞ்ச நேரம் இருந்தா, ஓ இந்த கலவன் என்னைக்கு வர போறான்? இந்த கலவன் வந்து என்ன பிரயோஜனம்? நான் செத்த புறா வரணும், தாகத்துக்கு நாலு திராட்சை பழம் காட்டு, அவன் தரல என்று கோபிச்சுட்டு மன கசப்போடு எழும்பி போனான். ஆமென். எப்படி போனா? மனக்கசப்போடு. மனக்கசப்பு உள்ளவர்களுக்கு தேவ வசனம் வெறுக்கும், தேவனுடைய வார்த்தை அருவருப்பா இருக்கும், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க தோணாது, கர்த்தருடைய ஆராதனைகளை செய்ய முடியாது. அந்த கசப்பு உள்ளவர்கள் நிச்சயமா ஓய்வு நாளை கூட மெனக்கெடுத்துகிற அல்லது புறக்கணிக்கிற கயவர்களும் கயவத்தியுமாய் இருப்பார்கள். தேவனுடைய ஆலயத்தில் நடக்கிற ஒவ்வொரு ஆலயங்களில் ஆராதனைகளையும் கலந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் இதய கசப்போடு முறுமுறுத்து அருவருப்புண்டாக்கி அவர்கள் எழும்பி போவார்கள். ஆமென். இதுதான் அந்த அம்மா செய்தது. அம்மா செய்தது மனக்கசப்பு. கொஞ்ச நேரம் பார்த்தா தெரியுமா உங்களுக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்து வாதைகளினாலும் ஒரு தலைச்சம்பிள்ளை சங்காரத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்து சமுத்திரத்துக்கு முன்ன கொண்டு நிறுத்தினார். நிறுத்தினார் நிறுத்தினாரா இல்லையா? முன்ன கடல் சாடி போட முடியாது, வலது பக்கம் இடது பக்கம் மலை, யாரி ஓட வேண்டிய நேரம் இல்லை. பின்னிட்டு பார்த்தா பார்வோனுடைய படை நெருங்குகிறது. அலறினார்கள்.
ஆண்டவரை பார்த்து முறுமுறுத்தார்கள், கசப்பு உணர்வோடு இருந்தார்கள். அவர்கள் அகப்பட்டு போவதற்கு ஏதுவான காரியங்களை செய்தார்கள். பாலைவனத்தில் அகப்பட்டு போனார்கள். அந்த கசப்பு காத்திருக்க முடியாம கசப்பு உணர்வோடு இருக்கிற யாருமே தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிக்க முடியாது. ஏனென்றால் அந்த வயசான தாத்தா அவர் கொண்டு வருகிறார் பல தரப்பட்ட சுவையுடைய ஒரு கூட நிறைய திராட்சை கனிகளை கொண்டு வந்தார். அம்மாவை காணல. யார காணல? அம்மாவை காணல. அம்மா போயிடுச்சு. காத்திருக்க மனமில்லாமல், ஆண்டுடைய ஆசீர்வாதத்துக்கா தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க மனமில்லாமல் வெறுப்போடு கசப்போடு இன்னைக்கு நம்முடைய திருச்சபையிலும் அநேக ஜனங்கள் இருக்கிறது நிமித்தம் இந்த கதையை ஒரு விசை ரிட்டர்ன் பண்ணுகிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தருக்கு காத்திருக்கிறவன் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோசித்து பாருங்கள், இந்த சமுத்திரத்தின் பக்கத்தில் வந்திருந்தவங்களுக்கு பொறுமை இல்லை. ஆண்டவர் பத்து வாதைகளினால் நம்மளை கடத்தி கொண்டு வந்திருக்கிறார். பதினொன்றாவது தலைச்சம்பிள்ளை சங்காரத்தினால் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் நம்மளை விடுவிப்பார். ஒருவேளை கொன்று போட்டாலும் ஒருவேளை கொன்று போட்டாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக கொன்று போடுவார் என்று அவருடைய சமூகத்திலே காத்திருக்க மனதில்லாமல் கசப்புணர்வோடு இருந்தார்கள். பாலைவனத்தில் அத்தனை பேரும் யான் தெரியுமா காலதாமதப்பட்டது? இந்த தாத்தா இந்த கனி வர்க்கங்களை நல்ல பொறுமையோடு நல்ல பழங்களா இந்த அம்மாவுக்கு கொடுக்கணும்னு போய் நல்ல தோட்டங்களை எல்லாம் தேடி போய் அங்கிருந்து விலைக்கு வாங்கி அதை பறித்து கொண்டிருக்கும் முன்ன இந்த அம்மாவுக்கு இருதயத்தில் இடி விழுந்து போச்சு. அதே போல ஆண்டவர் இந்த ஜனங்கள் சமுத்திரத்தில் நடந்து போவதற்கு எந்த சத்துருடைய தடயம் இருக்கக்கூடாது என்பதற்காக வாசிக்க கேட்போம். சங்கீதம் எழுபத்தி நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். தேவரீர் பதிமூணு, தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அந்த ஜலத்தில் உள்ள எல்லா வலு சர்ப்பத்தின் தலையை உடைத்து போடுகிறது வரைக்கும் இந்த சமுத்திரத்திலே நடந்து வரும்போது ஒரு சத்துருவும் ஒரு பிசாசும் ஒரு மனுஷனும் என்னுடைய பிள்ளைகளை தொட்டுவிடக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது என்பதற்காக கர்த்தர் சமுத்திரத்தில் இருந்த வலு சர்ப்பத்தின் தலையை எல்லாம் உடைத்து போடும்படியாக கொஞ்ச கால தாமதம். இந்த தாத்தாவும் இந்த திராட்சை பழத்தை எல்லாம் பறித்து நல்ல கனிகளை கொண்டு வருவதற்காக கொஞ்ச கால தாமதம். இருதய கசப்பு உண்டாச்சு. அவ போனா, அவ இடி விழுந்து போனா. இந்த ஜனங்களும் அப்ப இருதய கசப்பு உண்டானது. பாலைவனத்தில் பத்தாவது முறையும் கசப்பு உண்டாச்சு. அத்தனை பேரும் சங்கரிக்கப்பட்டு போனார்கள்.